இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, இறால் கிரேவி பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து அந்தளவுக்கு ஸ்பெஷல் இல்லை, எல்லாம் க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துச்சு. ஏதோ ஒன்று ஒரே ஒரு நண்டு தெரியாதனமாக விழுந்துருச்சு உள்ளுக்குள்ளே. அதையும் இதோட போட்டு சமைச்சிக்க வேண்டியதான், வேறு வழி இல்லை. இப்போ நம்ம இதை வந்து அப்படியே ஒரு ஃப்ரை கணக்காக செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் நண்டுலாம் அவ்வளோவா இது பண்ண தேவையில்ல. மேலே உள்ள இந்த இதை மட்டும் எடுத்துக்கிட்டு அவ்வளோதான். நண்டு இறால் அவ்வளோதான். இன்னும் ஒரு அலசு அலசுன்னா நான் முடிஞ்சு போச்சு. அடுத்த அலசு ரெண்டாவது தண்ணி போட்டு ரெண்டாவது அலசு அலசியாச்சு. கழுவுறதுல ரொம்ப நேரம்லாம் எடுக்காது, டக்கு டக்குன்னு கழுவி முடிச்சாயிடும். பாவப்பட்ட அந்த நண்டு யாருக்கு போக வேண்டியதாக எங்களுக்கு வந்துருச்சு. இன்றைக்கி நாங்கள் சாப்பிட வேண்டியதாக இருக்குது. நண்டு இறால் ரொம்ப இது ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எல்லாம் ஒரே டைமிங் தான், ஒரு 10 நிமிஷம் தான். அது இது சரியாக இதாகிடும். அவ்வளோதான். நண்டு கழுவுனதுக்கு அப்புறமேட்டு இது நண்டு சின்ன நண்டு தான், இதெல்லாம் கழுவி சுத்தமாக எடுத்தாச்சு. இன்னும் ஒரு லைட்டாக ஒரு உப்பை மட்டும் லைட்டாக தூவி அது கொஞ்சம் இன்னும் ஃப்ரெஷ்னஸ் ஆக்கலாம், அவ்வளோதான் பண்ணலாம். வெங்காயத்தை வந்து போதுமான அளவுக்கு, இது போதும் தான், வெங்காயம் போதும்.
போதும்.
அடிக்கிறது தானே.
எல்லாம் எங்க அத்தை தான் வெட்டிட்டு இருக்காங்க, பார்த்துக்கோங்க.
அத்தை பயங்கரமாக உரிக்கிறாங்க. வெங்காயத்தையும் எண்ணெய், கடுகு, சீரகமா சோம்பு எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு இருக்கோம். இறாலுக்கு நல்லெண்ணெய் ஊற்றினோம்னா ரொம்ப நல்லது, ஏன்னா இது ரொம்ப ஹீட்டு. அடுத்தது வந்து தக்காளி போடலாம். ஒரே ஒரு தக்காளி, தக்காளியை போட்டு தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சோண்டு கல்லுப்பு. சிம்பிளாக தான் இருக்கும். ஓரளவுக்கு தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும்.
சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். ஏன்னா 1 கிலோ வாங்கியிருக்கிறோம், அதனால் கொஞ்சம் அதிகமாக போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ராமேஸ்வரத்தில் சாப்பிட்டோம். என்ன தம்பி? ராமேஸ்வரத்தில் சாப்பிட்டோம், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது.
தனுஷ்கோடி.
தனுஷ்குடி ராமேஸ்வரத்துக்கு பக்கத்தில் தானே? ம். அது கடை பேர் என்ன பாப்பா?
உங்கள் மீனவன்.
உங்கள் மீனவன். அதில் சாப்பிட்டோம்.
செம்ம டேஸ்டாக இருந்துச்சு.
அதே மாதிரி நாங்களும் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு முயற்சி. அந்த முயற்சி வீணாகாமல் இருக்கணுன்றதுக்காக சோம்பு, சீரகம், மிளகு எல்லாத்தையும் போட்டாச்சு. எல்லாத்தையும் அடித்து தூவி அப்படியே பொரிச்சு எடுத்துக்குவோம். இந்த மாதிரி தான் கருப்பாக நல்லா பெப்பர்லாம் தூக்கலாக இருந்தது. ஏன் பாப்பா?
ஆமாங்க.
வாசம் பயங்கரமாக இருக்குது. மிளகும் அதுவும் லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாமா? ஏன்னா மஞ்சள் தூள் சேர்த்தோம்னா ஏதாவது கொஞ்சம் நெஞ்ச கிருமி இருந்தால் கூட போயிடுவாங்க. அதனால் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்து சேர்த்துக்கிட்டு ஒரு இது கலக்கி கலக்கி வெங்காயம்லாம் அடிச்சு வச்சிருந்தோம். அதை அப்படியே இது பண்ணி, ஏன்னா அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் லைட்டாக தண்ணியை ஊற்றி அடி பிடிக்கும். அது பிடிக்காம இருக்கிறதுக்கு கொஞ்சம் லைட்டாக தண்ணியை ஊற்றிட்டு அப்படியே இறாலை போட்டுற வேண்டியதான். இறாலை போட்டு எவ்வளோ நேரம் நம்ம இது பண்ணுறோன்னு பார்ப்போம், ஃப்ரை பண்ணுறோன்னு பார்ப்போம். இறாலை போட்டாச்சு, வேலை முடிஞ்சிச்சு. ஆல்ரெடி நாட்டுக்கோழி குழம்பு, என்ன தம்பி? நாட்டுக்கோழி ரசம் வச்சுருந்தோம். இது கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்வோம்ட்டு ஹெல்ப்பர்லேருந்து கொஞ்சம் குக்காக மாறலான்னு முடிவு பண்ணிட்டேன் நான். அதனால் இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கார அம்மா தான் ஹெல்ப்பரு, நான் தான் குக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்லணும். நம்ம ஜெயலலிதா மேம் சொல்கிற மாதிரி செய்வீர்களா சொல்வீர்களா அப்படின்னு எல்லாரும் சொல்லணும், சமையல் மாஸ்டர் அப்படின்ட்டு.
அப்படியே மூடி போட்டு வச்சுருவோமா? மூடி போட்டுருவோம். என்னப்பா என்ன தூள் போட்டேன்னு கேட்குறியா?
ஆ.
மிளகாத்தூள்லாம் புள்ள,
வெறும் மிளகு, சோம்பு, ஜீரகமா?
சோம்பு ஜீரகம் அவ்வளோதான்.
மாமா.
என்னம்மா உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம். மேலா இது பார்ப்பா. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டேன்,
இல்லைம்மா.
கல்லுப்பு தான் போட்டேன். அதுக்குள்ளே கரைஞ்சிருக்குமா?
ஆன்டி வேணும், ஆன்டி ஆன்டி பாரு.
மஞ்சத்தூள் போடலையா?
மஞ்சள் போட்டிருக்கேன், போட்டிருக்கேன். ஓகேவா? இது மிளகாத்தூள்லாம் சேர்க்க தேவையில்ல. ம், மிளகாத்தூள் இருக்குல்ல இது.
லைட்டாக போடுங்க.
ஆ, பெப்பர் கொஞ்சம் தூவி விட்டுலாமா?
நிறத்துக்காக இந்த இது போடணும். அதுதான் போட்டிருக்கேன் ஆல்ரெடி, கரெக்டாக இருக்கும்.
இருந்தாலும் உனக்கு பத்தலைங்கிறிய காரம்.
போதும், நிறையா போட்டு சாப்பிட மாட்டேன்.
ஆ ஓகே போதும். அதிகமாக போட்டு அப்புறம் வயிற்றையும் திரட்டிட போதும். ஆ இப்போ கூட இறக்கலாம் தான். பட் இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் நம்ம போட்டிருக்கோம்ல, லாஸ்ட்டாக வந்து மல்லி இலையை அப்படியே பூவாக தூவி அப்படியே இறக்கி விட்டுருவோம். இப்போ இன்னும் ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷம். ஓகே, 5 நிமிஷம் கழிச்சு தூவி விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம வந்து கடைசியாக மல்லித்தூள் முடிஞ்சிருச்சு. மல்லித்தூளை தூவி ஒரு கிண்டு கிண்டி அப்படியே இறக்கிற வேண்டியதான். முடிஞ்சிச்சு. மல்லித்தழை போடணும், அது ஒரு வாசம் கும்முன்னு இருக்கு. பார்த்துட்டு எல்லாரும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். முடிஞ்சால் நீங்களும் சமைச்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.